Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், ஃபர்ஸ்ட் டே ஆக்ஷன் முடிஞ்சு உங்க எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். P K L eleven day one முடிஞ்சு டே டூவில் வந்து மோஸ்ட்லி சிடி அன்சோல்டு பிளேயர் இவங்க தான் வருவாங்க. அது அப்புறம் பார்ப்போம், இன்றைக்கி என்ன நடந்துன்னு பார்ப்போம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டாச்சு, சச்சின் தன்வர் தமிழ் தலைவாஸ் வந்ததை பற்றியும் பவன் ஷெராவத் தெலுங்கு டைட்டன்ஸ் எஃப்எம்ல எடுத்ததை பற்றியும் போட்டாச்சு. பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லிடுங்க. ரைட், ஆஸ் எக்ஸ்பெக்டட் தான் எல்லாம் போயிட்டுருக்கு. சச்சின் தன்வர் தலைவாஸுக்கு போகிறது வாய்ப்பு இருக்குன்னு ஒரு வாரம் முன்னாடி வீடியோ போட்டோம், அதே மாதிரி தான் நடந்தது. எனிவே, பெரிய அப்செட்னா பவன் ஷெராவத் தான். ரெண்டு கோடி கீழே போயிருக்காரு, ஒரு கோடி எழுபத்தி ரெண்டு லட்சம் தான் போச்சு அவருது. ஸோ தலை இவர் சச்சின் தன்வர்லாம் அவரோட ஜாஸ்தி, ரெண்டு கோடி பதினஞ்சு லட்சம். ஃபஸ்ட்டு சியானே தான் வந்து, ஷாதுலு சியானே ரெண்டு கோடி ஏழு லட்சம்னு நினைக்கிறேன், ஹரியானா ஸ்டீலர்ஸ் எடுத்தாங்க. அண்ட் மணிந்தர் சிங் எஃபிஎம் யூஸ் பண்ணி ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்துக்கு பெங்கால் வாரியர்ஸ் எடுத்துட்டாங்க. ரைட், இப்போ பர்தீப் நர்வாலை பற்றி பேசுவோம். நிறைய பேர் கேட்டீங்க, எங்கே சார் பர்தீப் நர்வால்னு. பர்தீப் நர்வால் நான் என்னோட ஒரு வாரம் முன்னாடி ஒரு வீடியோ அகைன் போட்டேன். மேக்ஸிமம் அறுபதுலேருந்து எழுபது லட்சம் தான் போவார். ஷாக் ஆகாதீங்க, பெரிய எக்ஸ்பெக்டேஷன்லாம் வச்சுங்க வச்சுக்காதீங்க, கோடிக்கணக்கில் போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் ஃபார்ம் டிப் ஆகிட்டுருக்கு. போன ஒரு சீசனு கம்மியாக தான் அவர் பாயிண்ட் எடுத்தார். இந்தியா டீமுக்கு வேறு அவர் செலக்ட் பண்ணலை. டொமஸ்டிக்லேயே அவர் நிறைய விளையாடி நான் பார்க்கல ரீசெண்டாக. ஸோ இதெல்லாம் தான் காரணம் அவரோட ஃபார்ம் டிப் ஆனதுக்கு. ஸோ செவன்ட்டி லேக்ஸ் வரைக்கும் போகணுன்னு கரெக்டாக செவன்ட்டி லேக்ஸ். அதுவே ஒரு நேயர் தான் எனக்கு சொல்லி சுட்டி காய்ச்ச காட்டினார், சார் நீங்கள் சொன்ன மாதிரி செவன்ட்டி லேக் போயிடுச்சு சார் அப்படின்ட்டு. ஏன்னா பிகேஎல் எயிட்டில் ஒரு ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் ஹையஸ்டில் இருந்தார்னு நினைக்கிறேன். அப்புறம் பிகேஎல் நைனில் நைன்டி சிக்ஸ் லேக்குக்கு இறங்குச்சு யூபி யோதாலேயே. அப்புறம் ரீட்டைன் பண்ணும்போது one point one crore one point ஒரு கோடி பத்து லட்சம் பிகேஎல் டென் ரஃப்லி. இப்போ வந்து செவன்ட்டி லேக்ஸ் தான் போட்டிருக்காரு, போயிருக்காரு. சர்ப்ரைஸ் தான். ஆனால் எதுக்கு அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் ஏன் அவ்வளோதான் கம்மியாக போனாருன்னா, Bangalore Bulls had to go for Ajinkya பவாரும் இவரும். ஏன்னா அஜிங்க்ய பவார் அதான் லா செகண்ட் லாஸ்ட் வந்தார். அஜிங்க்ய பவாருக்கு அப்புறம் பர்தீப் நவார் நர்வால், அப்புறம் மஞ்சித் வந்தார். பட் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பெரிய பிளேயர் எல்லாமே போயாச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் மணிந்தர் சிங், பவன் ஷெராவத், சச்சின் தன்வார், குமான் சிங், பரத் ஹூடா எல்லாமே போயாச்சு. இப்போ பாக்கி இருக்கிறது ரெண்டு பேர் தான். எல்லாருக்கும் ட்ரை பண்ணாங்க, கிடைக்கல. ரெண்டு பேரில் யாராவது எடுத்தாகணும். அஜிங்க்ய பவார் முதல்ல வந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா பயங்கரமாக பிட்டிங் வார் அவருக்கு போயிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட்டு யூபி யோதா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க, அப்புறம் பெங்களூர் புல்ஸ் ஜாயின் பண்ணுச்சு, அப்புறம் தெலுங்கு டைட்டன் ஜாயின் பண்ணாங்க, அப்புறம் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் எழுபது லட்சம் வரைக்கும் போனாங்க அஜிங்க்ய பவாருக்கு. அப்புறம் தவிர நான் விட்டேன்னா பாரு நானும் வரேன்னு யூ மும்பா வர வந்தாங்க குடுகுடுன்னு. ஸோ அஞ்சு பேர் போட்டி நடக்கும்போது பெங்களூர் புல்ஸ் அறுபத்தொம்போது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம், அப்புறம் eighty six point twenty five எண்பத்தாறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் போனாங்க. ஸோ கடைசி வரைக்கும் வார் போயிட்டே இருந்தது. அப்புறம் ஃபைனலி ஒரு கோடியே பதினோரு லட்சத்துக்கு இப்போ பெங்களூர் புல்ஸ் எடுத்துட்டாங்க. இதனால என்ன ஆயிடுச்சு, எல்லார்ட்டையும் பட்ஜெட்டு கம்மியாகி போச்சு. ஸோ நிறைய கொடுக்கலான்னாலும் பர்தீப் நர்வால் கொடுக்கறதுக்கும் காசு இல்லை. ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் the budget நிறைய போயிடுச்சுன்னு சில பேர் ஸ்லாட்டை ஃபில்லப் பண்ணி ஆகணும். மினிமம் பதினெட்டு வேணும் எல்லாருக்கும். அந்த பேக்கில் கை விட்டு எடுக்கிறது தானே. ஸோ கடைசியாக வர நேரத்தில் No other choice. And Pardeep நர்வாலுக்கும் UP Yoddha release பண்ணிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அப்புறம் ரேஸில் வந்து டபங் டெல்லி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க, கை தூக்குனாங்க சார் தேர்ட்டி லேக்ஸ் அப்படின்ட்டுன்னு. அப்புறம் யூ மும்பா வந்தாங்க. யூ மும்பா பெங்களூர் புல்ஸுக்கு தான் பிட்டிங் வார் நடந்தது இவருக்காக, பர்தீப் நர்வாலுக்கு. யூ மும்பா நாற்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் வந்தாங்க. பெங்களூர் புல்ஸ் ஐம்பத்தி ரெண்டு லட்சம்னாங்க. இவன் சொல்லி எழுபது லட்சத்தில் வந்து நின்றுச்சு, வேறு யாரும் கேட்கல. So seventy lakhs sold to Bengaluru Bulls. So Bangalore புல்ஸில் ரெண்டு சூப்பர் ரைடு. பர்தீப் நர்வால் கோவமாக தான் வருவார், பொதுவாகவே கோவமாக இருப்பார் அவர். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன்லாம் ஷார்ப்னர் நோண்டிட்டு இருக்கிறது, மைக்கை நோண்டுறது, குழந்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருப்பார். பட் நெவர் the less unsold ஆகாம போனார், அது வரைக்கும் ஷேமன் தான் சொல்லிக்கணும். செவன்ட்டி லேக்ஸ். ஆனால் இந்த வாட்டி கண்டிப்பாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார். Is a star இல்லை, to fantastic player, record breaker வேறு you know. And பார்ப்போம். அஜிங்க்ய பவார் ஆறுசாமி அங்கே போயிட்டார் ஒரு கோடியே பதினொரு லட்சத்துக்கு. பெங்களூர் புல்ஸ் இவங்க ரெண்டு பேரும், ஈவன் பெங்கால் வாரியர்ஸ் நல்லா இருக்கு. மணிந்தர் சிங், ஃபசல் அட்ராச்சாரி அங்கே தான் போயிட்டாரு. பார்க்கணும் என்ன நிறைய ஆகணும். ஸோ அது அதான் ஒரு காரணம். அந்த அஜிங்க்ய பவார் இடத்துல பர்தீப் நர்வால் வந்து அவரும் ஒரு கோடிக்கு மேலே போயிருப்பார். இல்லை ஏதோ ஒரு இடத்துல பிட்டிங் நின்று இருந்ததுன்னு வச்சுங்க, ஜெய்ப்பூரோட இங்கேயே கம்மியாக இருந்திருக்கும். அஜிங்க்ய பவார் எழுபது லட்சத்தில் நின்று இருந்திருக்கும். அப்புறம் யூ மும்பா வந்தாங்க, அப்புறம் யூபி யோதா அஞ்சு பேர் சேர்ந்து போட்டி போட்டதுனால தான் கிரன்னு அவருக்கு ஏறிச்சு. நல்லா தான், he deserve it. Tamil தலைவாசல் இருந்த வரைக்கும் செகண்ட் ரைடராக இருந்தார். அங்கே பார்ப்போம் நாளைக்கு எல்லா ஆப்ஷன்லாம் முடிஞ்சோன்னா மொத்தமாக யார் யார் என்னென்ன எடுத்தாலும் எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போதைக்கு பெங்களூர் புல்ஸுக்கு அஜிங்க்ய பவரும் போயாச்சு, பர்தீப் நர்வால் டுப்கி கிங்கும் போயாச்சு. அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த பிக்கப் பற்றிலாம்? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். லைவுக்கு வந்த அத்தனை பேருக்கும் நன்றி. எல்லா கமெண்ட்டுக்கு பதில் சொல்கிறோம். Give your opinion. போய் பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.